வெளியேறி இத்தனை வருஷ போராட்டம், 7 வருஷ போராட்டத்துக்கு பிற்பாடு இன்னைக்கு எங்களுக்கு வந்து சாம்டாபி நிறுவனம் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஒரு சொந்த வீடு இன்னைக்கு சாரி இந்த அருள் செல்வத்தை வந்து நாங்கள் மறக்கவே மாட்டோம். பிஎஸ்எம் கட்சி எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து எங்களுக்கு இந்த வெற்றியை தேடி கொடுத்துருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவர்கிட்ட காசாயம் போராடணும், வீட்டுக்குன்னு அவ்வளோ போராடணும்.
மாலை வணக்கம். என் பேர் ஜோசப். நான் செமினி தோட்டத்தில் வந்து முன்னாள் தோட்ட தொழிலாளி. நாங்கள் வந்து 2004 செமினி தோட்டத்துக்கு வேலைக்கு வந்தேன். வந்து இன்றைக்கி வந்து ஒரு 20 வருஷம் மேலே செமினி தோட்டத்தில் வேலை செஞ்சு பல போராட்டங்கள், நெருக்கடிகள் நிறையா சந்தித்தோம். நோட்டீஸ் கொடுத்த பிற்பாடு நிறைய நெருக்கடிகளை சந்தித்தோம். மேனேஜ்மெண்டோட பிரச்சனை, நெருக்குதல், போலீஸ் பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை, மின்சார பிரச்சனை, இந்த டைம்லலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நோட்டீஸ் வாங்கி நாங்கள் 2017 அந்த தோட்டத்தை விட்டு வெளியேறணும். வெளியேறி இத்தனை வருஷ போராட்டம், 7 வருஷ போராட்டத்துக்கு பிற்பாடு இன்றைக்கி எங்களுக்கு வந்து சாம்டாபி நிறுவனம் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அது வீடு கட்டி கொடுத்தாங்கன்னு சொல்கிறதுக்கு இந்த வெற்றிக்கு போராட்டத்துக்கு எல்லாம் முழு முழு காரணம் வந்து நம்ம பிஎஸ்எம் தோட்ட மேம்பாட்டுக்குழு அருள் செல்வம் அவங்களும் அவங்களோட கூட இருக்கிற சக குழுவினர்களும் ரொம்ப ஆதரவு தெரிவித்து எங்களுக்காக பாடுபட்டு இன்னைக்கு ஒரு சொந்த வீடு இன்னைக்கு சாரி ஒரு சொந்த வீடு இன்னைக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு சைன் பண்ணி சாம் டாபிட்ட ஒரு நிரந்தரமாக ஒரு சொந்த வீடு இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு மாபெரும் வெற்றி. எங்கள் வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் இந்த தோட்ட தொழிலாளிகள்ன்ட்டு இல்லை, எங்கள் வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் இந்த அருள் செல்வத்தை வந்து நாங்கள் மறக்கவே மாட்டோம். பிஎஸ்எம் கட்சி எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து எங்களுக்கு இந்த வெற்றியை தேடி கொடுத்துருக்காங்க. இதை ஒரு பொன் விழாவாக நாங்கள் கொண்டாடணும்னு ஆசைப்படுறோம்.
பேர் வந்து முனிச்சி, எங்கள் அப்பா பேர் வந்து முனியாண்டி. அப்போ நாங்கள் இங்கே வந்து 32 வருஷம் இருந்தோம் இந்த எஸ்டேட்டில். அப்போ வீட்டுக்காரர் இறந்த உடனே மொத மொத வந்து ஒருத்தர் இவர் வந்தார், மகேந்திரன் வந்தார் இந்த இதுக்கு. அப்புறம் இன்னொருத்தர் ரவீந்திரன் வந்தார். அப்புறம் அருள் வந்தார். அருள் வந்து தான் இவ்வளோ வேலையை எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு. அருள் வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுத்து இப்போ எங்களுக்கு வீட்டு சாவியும் வாங்கி கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கியா எங்களுக்கு. இந்த இதுக்கு வந்து அருள் தான் முக்கியமானவர்.
என் பேர் பாப்பாத்தி, எங்கள் வீட்டுக்காரர் பேர் சின்னசாமி. அவர் காலமாயிட்டார். நேற்றோட 3 வருஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவர்கிட்ட காசாயம் போராடணும், வீட்டுக்குன்னு அவ்வளோ போராடணும். நாங்கள் வீட்டை விட்டு எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் போகக்கூடாதுன்னு அறிவிச்சு சொன்னாங்க. அப்போ நாங்கள் எல்லாம் போராடி அந்த 15 பேர் போராடி எந்த இதுல எல்லாத்துலேயும் போய் கலந்துக்குவோம். அவர் வந்து மீட்டிங் வைப்பார், போகிற இது வைப்பார், அதெல்லாம் கலந்துக்குவோம். கலந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். நேற்று எங்கள் வீட்டார் சொன்னேன், நேற்று சாமி கும்பிட்டோம், இன்னைக்கு சாமி கொடுக்குறாங்க. நேற்றோட ஒரு 3 வருஷம் பேர் சின்னசாமி, அவர் லேசாக காரி சிகிச்சையாக இருந்தார்.
நான் 74ல் வந்தேன். 75 போட்டிருக்காங்க. அதுலேருந்து இந்த எஸ்டேட்டில் இருந்தேன் நான். ரொம்ப போராடிட்டோம், வீட்டுக்காக ரொம்ப போராடிட்டோம் நாங்கள். இப்போ தான் எங்களுக்கு சாவி கிடச்சிருக்கு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. இதோ வயசான காலத்தில் கொஞ்ச நாளைக்கா சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை எங்களுக்கு. எங்களுக்கு சாவி கிடச்சிருச்சு. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.